நாடு முன்னேற வேண்டும், நாட்டு மக்கள் வளம் பெற வேண்டும் என்பதற்காக இரவும் பகலுமாக ஓய்வில்லாமல் உழைத்து வரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பகவான் ஸ்ரீராமருக்காக அனுஷ்தனா எனப்படும் மிக கடுமையான விரதம் மேற்கொண்டு வெறும் தரையில் படுத்து உறங்கி வரும் தகவல் நாட்டு மக்களை நெகிழ்ச்சியடைய செய்துள்ளது. துறவி யோகி ஆதித்யநாத்தின் உத்தரப்பிரதேச மாநிலம் சரவு நதிக்கரையில் அமைந்துள்ள அயோத்தியில் பிரதமர் நரேந்திர மோடியின் அயராத முயற்சியால் பிரம்மாண்ட ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. இதன் குடமுழுக்கு விழா இம்மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் உலகமே வியக்கும் வகையில் கொண்டாடப்பட உள்ளது. அன்றைக்கு கோவில் கருவறையில் வைத்து பகவான் ராமரின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. குடமுழுக்கு விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள் என்பதால் உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட அண்டை மாநிலங்களில் மது மற்றும் இறைச்சி விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. குடமுழுக்கு நடைபெறும் நாளன்று உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஹரியானா, கோவா, சத்தீஸ்கர் என ஐந்து மாநிலங்களில் விடுமுறையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஒன்றிய அரசு ஊழியர்களுக்கு அரை நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ராமர் கோவில் திறப்பு விழாவுக்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் மிகுந்த வரவேற்பு இருக்கும் நிலையில் திருஷ்டிப்பட்டது போல் சில எதிர்ப்புகளும் இருக்கத்தான் செய்கின்றன. இந்தியாவின் மிகப்பெரிய இந்து மத துறவிகளில் ஒருவரான பூரி சங்கராச்சாரியார் சுவாமி நிச்சலானந்தா சரஸ்வதிகள் பிரதமர் மோடி கருவறையிலிருந்து சிலையை தொட்டு பிரதிஷ்டை செய்வார், நாங்கள் வெளியிலிருந்து வேடிக்கை பார்க்க வேண்டுமா என ஆதங்கப்பட்டிருக்கிறார். ராமர் கோவில் திறப்பு விழாவில் அரசியல் இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ள நிச்சலானந்த சரஸ்வதி அயோத்தியில் நடைபெறும் ராமர் கோவில் திறப்பு விழாவில் தான் கலந்து கொள்ளப் போவதில்லை என அறிவித்திருக்கிறார். ஆனால் போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், தொடர்ந்து சொல்வேன், ஏற்றதொரு கருத்தை எடுத்துரைப்பேன், எவர் வரினும் நில்லேன் அஞ்சேன் என்கிற கண்ணதாசன் வரிகளுக்கு ஏற்ப தன்னை குறை கூறுபவர்களை பெருந்தன்மையோடு மன்னிக்கும் பழக்கமுடையவர் மோடி. பகவான் ஸ்ரீ ராமருக்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் ஆகாரம் ஏதுமின்றி வெறும் தண்ணீர் மட்டுமே அருந்தி தற்போது தரையில் படுத்து உறங்கும் செய்தி வெளியாகியுள்ளது. வெறும் தரையில் படுத்து உறங்கும் பிரதமர் மோடி திட உணவுகள் எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் சில சமயங்களில் இளநீர் மட்டுமே அருந்தி வருகிறாரா? அனுஷ்தனா எனப்படும் மிக கடுமையான இந்த விரதம் ஆன்மீக துறவிகள் மட்டுமல்லாமல் நாட்டு மக்கள் அனைவரிடமும் பாராட்டை பெற்று வருகிறது. அயோத்தி மன்னன் தசரதனின் குலதெய்வமான திருச்சி திருவரங்கம் அரங்கநாதரை தான் பகவான் ராமர் நாள்தோறும் தொழுது வந்தார். அதனால் அயோத்தியில் ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்படுவதற்கு முன்பாக தமிழகம் வந்துள்ள பிரதமர் மோடி திருச்சி திருவரங்கம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் சென்று அங்கு இறைவனை வழிபட்டு திரும்புகிறார். பின்னர் ஜனவரி இருபத்தி இரண்டாம் நாள் ராமர் சிலை பிரதிஷ்டை காரியங்கள் முடிந்ததும் பிரதமர் மோடி தனது விரதத்தை முடித்துக் கொள்கிறார்.